V V D, eighty years of legacy in consumer goods.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாலும் எது சொன்னாலும் உங்களுக்கு நல்லதான் நடக்க போகுது. அதனால என்னன்னா, காரணம் என்னன்னா, பத்தாம் இடத்துல சனி பகவான், பத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா பரவாயில்ல, மூன்று கூடைய சூரியன், சூரியன் மூன்றுல ப்ராப்ளம் ஆச்சு. பத்திலே ஒரு பாவி இருந்தால் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அரசியலில் பெரும்புகழை கொடுக்கிறார். ஒன்று நாலு கூடிய புதனோடு சேருகிறார், ராகுவோடு சேருகிறார், சூரியனோடு சேருகிறார், ஐந்து கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேருகிறார். சூரியன் உச்சம் பெற்று பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இப்ப மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். இந்த முயற்சிக்கான சூரியன் உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? ஸோ சனி தரும் நற்பலன் பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பார்த்துட்டோம், சனினால் ஏற்படும் நற்பலன், குருனால் ஏற்படும் நற்பலன் எல்லாம் பார்த்துட்டோம். முக்கியமா இவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தரப்போறாங்க. என்ன அப்படின்னா, உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மார்ச் மாத பலன்களுக்கு நீங்கள் தந்த ஏகோபித்த ஆதரவிற்கு என் பெருநன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஏப்ரல் மாத பலன்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் என்ன சார் நீங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, நாளைக்கு நல்லா இல்லைங்கிறீங்க, ஒரு நாள் ஒரு மாதிரி சொல்கிறீங்களே சார். இது கேட்டு கேட்டு எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. என்னென்னா, டைட்டிலை பார்த்துட்டு வாங்க. இந்த ஒரு வருடம் தான் இவ்வளோ குழப்பம். சனி பயிற்சி ஒரு பக்கம் போடுறாரு, ராகு கேது பயிற்சி போடுறாரு, குரு பயிற்சி ஒரு பக்கம் போடுறாரு, மாதாந்திர பலன்கள் போடுறாரு. புரிஞ்சுக்கோங்க, ராகு கேது பயிற்சி is applicable for Rahu Ketu, குரு பயிற்சி இப்போ இப்போ இந்த மாதாந்திர பலன் இந்த மாதத்துக்கு மட்டும்தான். நம்ம ஒரு ஜிபிஎஸ் மாதிரி, ரைட்டா? ஜிபிஎஸ் என்ன காட்டுது? நேராக போய் லெஃப்ட் எடு ரைட் எடுன்னு காட்டுது. அதே நேரம் இங்கேருந்து திருச்சி போகிற வரைக்கும் ரூட்டையும் காட்டுது. அப்போது லாங் டேர்மும் யோசிக்கணும், ஷார்ட் டேர்மும் யோசிக்கணும். ஷார்ட் டேர்மாக இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது மந்த்து, லாங் டேர்மாக பண்ண வேண்டியது இயர். அது இப்போ நம்ம பேச போகிறது ஏப்ரல் மாதத்திற்கு மட்டும். இதை நான் இனிமேல் சொல்லி சொல்லி ஆரம்பிக்கிறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் மனசு ரொம்ப அவ்வளோ தூரம் மனசு லேசாக போயிருக்கு எல்லாருக்கும். ஏதாவது ஒன்று சொல்லும்போது தாங்கிக்க முடியாத அளவுக்கு மனசு ரொம்ப மிருதுவாயிடுச்சு. ஒரு காலத்திலே தடித்த தோல் என்று சுஜாதா ஒரு புக்கு எழுதியிருக்கார், தடித்த தோல். அப்படின்னா என்னென்னா, நம்மளெல்லாம் அப்படி தான் வளர்த்துனாங்க நம்ம அப்பா அம்மா. ரொம்ப மெரு மிருதுவாக மெல்லிய குணங்களோடலாம் நம்ம இல்லை, போடா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வளர்ந்தோம். ஆனால் இப்போ நம்ம நாளாக டிப்ரெஷனு டென்ஷனு அதிகமாக அதிகமாக மனசு ரொம்ப ரொம்ப லேஸ் ஆயிடுச்சு. அப்போ அதனால் ஏதாவது ஒன்று சொல்லும்போது உங்களால் தாங்கிக்க முடியல, அவ்வளோதான். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாலும் எது சொன்னாலும் உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. அதனால் என்னென்னா, குரு உங்களுக்கு உடம்புல வரப்போகிறார், ராசியில் உட்கார போகிறார், பத்திலே சனி வரப்போகிறார். இதெல்லாம் டிஃபால்ட். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு பிளஸ்டு தான். ஸோ இந்த மாதத்தின் பலன்கள் பார்த்துருவோம்.
ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மேயிலே பசுமையிலே காஞ்சு போச்சுடா, அந்த மாதிரி தான் இந்த ஏப்ரல் மாதத்தில் இந்த லவ்க்கான மாதம் அப்படிங்கிறதெல்லாம் போய் சம்மருக்கான மாதம். என்ன சார், ஒரு தொழில் நடத்த முடியுதா, வெளியே ஒரு பொழப்பை பார்க்க முடியுதா, அதுக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே காஞ்சி போய் இப்படி ஆயிடுறோம். ஆனால் வேறு வழி இல்லை. சனி உங்களுக்கு இந்த மாதம் தான் பத்தாம் பத்தாம் இடத்துக்கு வராரு. நீங்கள் புதிய தொழிலை இனிஷியேட் பண்ண தான் போகிறீங்க. அதை பண்ண வைப்பார். ஒரு பத்து பேர்கிட்ட போய் பேசி கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி பண்ணி இந்த ஏப்ரல் மாதம் நீங்கள் ஒரு தொழிலதிபர் ஆக்கிட்டு தான் சனி விடுவார். டெய்லி சுற்றுற மாதிரி பண்ணுவார். என்ன குருஜி ஓப்பனிங்கே இது வரமா சாபமா? கண்டிப்பாக நடக்கும். காரணம் என்னன்னா, பத்தாம் இடத்துல சனி பகவான், பத்தில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்ல, மூன்று கூடைய சூரியன், சூரியன் மூன்றுல ப்ராப்ளம் ஆச்சே. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அப்போ சூரியனை வந்து நம்ம அந்த பாவி லிஸ்ட்டில் தான் சேர்த்து வச்சுருக்கோம். ஸோ சனி சூரியன் எல்லாருமே வந்து சுபர்கள் கிடையாது, அசுபர்கள். இவங்க யார் பத்தில் இருந்தாலும் நன்மை தான் செய்வாங்க. சொல்லப்போனால் சனிக்கு பத்தாம் வீட்டோட சம்பந்தம் ஏற்படும் பொழுது, பத்தாம் வீட்டில் வரும்பொழுது அரசியலில் பெரும்புகழை தருவார். சங்கங்கள் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நான் இந்த வச்சிருக்கேன், இப்படி பண்ணுறேன், அது பண்ணுறேன், நீங்கள் தலைவர் பதவி கொடுக்கறது, நீங்கள் பெரிய ஆளாக வருது, எல்லாத்தையும் பண்ணுவார் இந்த சனி பகவான். ஆ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கும் மனம் வைத்துள்ளாய். பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது அரசியலில் பெரும்புகழை கொடுக்கிறார். ஒன்று நாலு கூடிய புதனோடு சேருகிறார், ராகுவோடு சேருகிறார், சூரியனோடு சேருகிறார், ஐந்து கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேருகிறார். அவனுக்கு இங்கே டிப்ரெஷனு, உடம்புல இத்தனை கிரகங்கள் வரும்போது மீனராசிக்காரெல்லாம் உடம்பு சரியில்லாம போயிடும்னு பயந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு பத்தாம் வீட்டில் இத்தனை பேர் வந்து காலையிலையானா ஆறு டு ஏழு ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, எட்டு டு ஒம்பது வண்டி ஓட்டுறீங்க, ஒம்பது டு பதினொன்று கால் சென்டர் போகிறீங்க, என்னடா நடக்குது? ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை பார்ட் டைம் பண்ணலாம், அஞ்சாறு வேளை பார்ட் டைம் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இந்த டாக்டர்ஸ்க்கெல்லாம், முக்கியமாக டாக்டர்ஸ்க்கு சொல்கிறேன், புதன்கிறதுனால காலையில் பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் பார்க்கும்போது நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். என்ன டாக்டர் ஊருக்கே அட்வைஸ் பண்ணுறீங்க, தூங்குங்க தூங்க, நீங்கள் தூங்கவே மாட்டீங்களான்னு. சில டாக்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஷிஃப்ட்டு ஒரு ஒரு கம்ப ஒரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, மிட் நைட் ஷிஃப்ட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க. அப்போ எப்போ தான் டாக்டர் வீட்டுக்கு போவீங்க? வீக்லி ஒன்ஸ் போவோம், வீக் ஆஃபில் போவோம்பாங்க. அவங்கள பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும், அது எப்படி ஒரு மனிதன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறான். ஸோ அவர்கள் ஒரு இலக்கை நோக்கி செல்லுகிறார்கள். நான் அந்த அந்த அதில் இதில் வந்து நீங்கள் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற ஒரு இலக்கு. ஸோ அப்போது உங்களுக்கு அந்த லட்சிய பயணம்லாம் வரும். காரணம் என்னென்னா, புதன் வந்து யாரோட சேர்ந்திருக்கிறார்? ஐந்து கோடி யோகாதிபதி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டாவது, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, என் ரத்தத்தை சிந்தி நான் உருவாக்கியது, என் உடலை வருத்தி நான் செய்தது, இதெல்லாம் சொல்றீங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் எதை நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்களோ, அதுக்காக பாடுபடுறீங்களோ, அது உங்களை நிச்சயம் கைவிடாது. இது வந்து ஒரு கோல்டன் வேர்ட்ஸ். எதை நீங்கள் ரொம்ப விரும்புகிறீங்களோ, எதை உங்களை நீங்கள் வந்து ஆசைப்பட்டு பண்ணுறீங்களோ, அது உங்களை நிச்சயம் கைவிடாது.
உலகமே எதிர்த்து நின்ற போதிலும் உங்கள் ஸ்கில்ஸ் உங்களை கைவிடாது. பத்தாம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது ஸ்கில்ஸை கொடுக்குறாரு. பெரிய பெரிய மில்லியனர்லாம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பதுக்குள்ள இனி ஸ்கில்ஸ் இருக்கிறவன் தான் வாழ்க்கையில் மேலே வருவான்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் சார், சாதா ஒரு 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 இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க அல்லது ஒரு வேறு ஏதாவது படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பதவி சேம் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கீங்க, அசிஸ்டன்ட் மேனேஜராக கிடைச்சாதான் உங்களுக்கு வாழ்க்கை. ஆனால் ஒரு ஒரு ஸ்கில் இருக்கிறவங்க ஏதாவது ஒரு தொழில் சும்மா இருக்கிற நேரம் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சிப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் இருக்கிற அந்த தெருவிலே எடுத்துங்க, இந்த ரெண்டு தெருவில் நான் போய் தேடி தேடி பார்க்குறேன், இருபது முப்பது சிவில் இன்ஜினியர் இருக்காங்க, ஒரு கொத்தனார் கூட இல்லை. கொத்தனாருக்கு இன்னைக்கு பஞ்சம். ஆனால் இருபது முப்பது இன்ஜினியர் இருக்காங்க. ஸ்கில்ஸ் இருக்கிறவங்க இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிட்டே வராங்க. உங்களுக்கு ஸ்கில்ஸ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வருடம் இந்த வருடம், அல்லது ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிங்க. இந்த வருடம் உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட்ல இருக்கக்கூடாது. பத்திலே சனி வரும்போது இவ்வளோ லட்சம் கொடுக்கலாமா, இவ்வளோ போட்டு எடுக்கலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எதையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஸ்கில்ஸை வச்சு எப்படி முன்னுக்கு வர்றது அப்படிங்கிறத யோசிங்க. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஸ்பீச் தான் உங்களோட ஸ்கில்லு. இந்த இன்சூரன்ஸ் பாலிசி போடுறது, அது இது பண்ணுறது, மேன் பவர் மாதிரி சேர்த்துறது, இது மாதிரி ஒரு ஆள் சேர்ப்பும்பாங்க, அந்த மாதிரிலாம் ஒரு திட்டத்துக்கு கீழே நிறைய பேரை சேர்த்துறது, இதெல்லாம் உங்களுக்கு நல்லா கைவந்த கலை, இதெல்லாம் பண்ணலாம். ஸோ அப்போது ராசியிலே ராசிநாதன் புதன் இப்படி இருக்கார். ஸோ அடுத்து மூன்று கூடிய சூரியன் உச்சம் பெற்று பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இப்போ மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்கான இடம். இந்த முயற்சிக்கான சூரியன் உச்சம் பெற்று பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஆகிறது? ஜென்ரலாக பதினொன்னில் சூரியன் வந்தால் என்ன ஆகும்? பெரும்புகழ் கிடைக்கும். பதினொன்னுங்கிறது மாமனார் இடம், பதினொன்னுங்கிறது நண்பர்களால் இடம், பேருதவிங்கிற பேர், நண்பர்கள் தரும் உதவி, மாமனார் தரும் உதவி, அதே மாதிரி மூன்று கூடிய சகோதர பாவத்தினர் தரும் உதவி, சகோதரர்கள் அண்ணா தம்பி எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தன்னால் நடக்கும். இந்த மூன்று கூடையின் உச்சம் பெறும்பொழுது இந்த எல்லா கிரகங்களும் பத்திலிருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கிறார்கள். நான்காம் இடம் நான்காம் இடம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி எல்லாம். இது அத்தனை பேரும் பார்க்கும்போது ப்ரமோஷனு போன்ற விஷயங்கள் நடக்கிறது. இதே நேரத்தில் குரு பனிரெண்டாம் வீட்டிலிருந்து ஐந்தாம் பார்வையாக அதே நான்காம் இடத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்பது உயர் உயர்கல்வி, உயர் பதவி சொன்னேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் தீரப்போகிறது. மிதுனராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஸ்டெப் ஒன்னே இப்பதான் எடுக்க போறீங்க. ஸ்டெப் ஒன், ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்த்துறார் குரு. அப்ப என்ன ஆகும்னா ஆயுள் பாவம், உங்களுடைய ஆயுசு. இப்போ யாருக்கெல்லாம் வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு தன்னுடைய கணவர் வந்து, பெண்களுக்கு சொல்றேன், தன்னுடைய கணவர் வந்து ஐசியூல இருக்கார், உடம்பு முடியாமல் இருக்காருன்னா கவலையப்படாதீங்க. இந்த மாதம் எந்திரிச்சிருந்துருவார், எந்திரிச்சு ஓடுவார், அந்த அளவுக்கு நல்லா இருப்பார். உங்க மாங்கல்ய பலம் அதிகமாகும், அசட்ஸ் அதிகமாகும். எட்டுனா என்ன? அசட்ஸ்.
ஸோ சனி தரும் நற்பலன் என்ன? சனி தரும் நற்பலன் பத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக பன்னிரெண்டை பார்க்கிறார். பத்திலிருந்து ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பார்த்துட்டோம். சனினால் ஏற்படும் நற்பலன், குருனால் ஏற்படும் நற்பலன் எல்லாம் பார்த்துட்டோம். முக்கியமாக இவங்க எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தரப்போகிறாங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பரிபூர்ணமாக நிறைய போகுது. முதல் திருமணம் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு குருஜி, ரெண்டாவது திருமணம் தான் வந்து ஓகே ஆகும், தேடிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல. சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தான் மிச்சம் இருக்கும். பிரிந்து போன காதல் என்றாலும் பிரியம்தான் மிச்சம் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்களும் உங்கள் மனைவியும் பிரிஞ்சிருக்கீங்க. உங்கள் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு பாட்டு, நீங்கள் முதன் முதல்ல சந்தித்த ஒரு பாட்டு, முத முதல்ல நீங்கள் பார்த்த ஒரு இடம் யாரேனும் நினைவுபடுத்தி விட்டார்களானால் உடனே அழுதுருவீங்க, உடனே சேர்ந்துருவீங்க. பிரச்சனை என்னென்னா, யார் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணுறதுங்கிற ஈகோ தான் உங்கள் பிரச்சனை. ஈகோ தூக்கி போடுங்க சார். நம்ம மேனேஜர்கிட்ட ஈகோ பார்க்குறோமா? நம்ம வேலை செய்கிற இடத்துல ஈகோ பார்க்குறோமா? பணிஞ்சு போலையா? அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஒய்ஃபு தானே, பரவாயில்ல. இந்த பதிவு பார்த்து முடிச்சோன்னா உடனே ஒரு ஃபோன் பண்ணுங்க. Hi darling, I love you, I'm sorry, தெரியாமல் உங்கள்கிட்ட பிரிஞ்சு இருந்துட்டேன், இனிமேல் நான் சேர போகிறேன் சொல்லுங்கள் சார். அடுத்து குரு வரப்போகிறார் மிதுனத்துக்கு, வந்து ஏழை தான் பார்க்குறார், சந்தோஷமாக வச்சுருப்பார். இல்லை குருஜி அவெல்லாம் செட் ஆகாது. இங்கே பாருங்க, உலகத்தில் there is ஒன்று புரிஞ்சுக்கோங்க, made for each other, there is no one for one is made for each other அப்படின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. யாரோ ஒருத்தங்க மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லிட்டாங்க, அப்போல்லாம் ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு மாதிரி அவங்க ஒரு மாதிரி இருந்தால் தான் அழகு. அப்போ ஏழாம் இடத்தை குருவும் பார்த்து சனியும் பார்க்குறாரே, இதை விட உங்களுக்கு என்ன கடவுள் உணர்த்த முடியும்? கடவுளே சொல்றாரு, ஒரு பக்கம் சனி ஏழை பார்க்கிறார், குரு ஏழை பார்க்கிறார். ஏழை பார்க்கிற குரு மங்களகாரியங்கள் செய்கிறார், ஏழை பார்க்கிற சனி புரட்சி திருமணங்கள் பண்றார். அப்போ மேரேஜ் மேட்டரில் டிசிஷன் எடுக்க வேண்டியது நீங்க. எதுக்கு உங்களுக்கு ஆழமாக திரும்ப திரும்ப சொல்றேன்னா, நீங்கள் உபயராசி. உபயராசினா ரொம்ப ஈஸியாக வந்து என்ன ஆகிடும், இந்த ரெண்டாவது திருமணம், டைவர்ஸ், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும். நான் சொல்லியிருப்பேன், மீனத்துக்கு மிதுனத்துக்கு தனுசுக்கு கன்னியா ராசிக்கெல்லாம் ஈஸியாக டைவர்ஸ் ஆகிடும். காரணம், அவங்க வாங்கிட்டு வந்த வரம். அந்த ஏழாம் வீட்டை இவங்க ரெண்டு பேர் பார்க்கும்போதே பழச்சிக்கணும். இந்த நேரமே நீங்கள் பழச்சிக்கணும். அப்போ மூன்று கூடிய சூரியன் உச்சம் பெறும் இந்த நேரத்தில் பதினொன்றாம் வீட்டில் சூரியன் வரும்போது மாமனார் அனுகிரகம் கிடைக்கும் போது நல்ல சப்போர்ட்டாக இருக்கிற மாமனார், நல்ல வளமோட செட்டிலான மாமனார் கிடைக்கிறாருன்னா அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுறார். அவரோட கடையில் உங்களை உட்கார வைக்கிறார். அவர் பார்த்துக்க மாப்பிள்ள, நம்ம கம்பெனி நீங்கள் தான் பார்த்துக்கணும், வெக்கப்படாதீங்க, பரவாயில்ல, அவரும் அப்பா தானே. உங்களுக்கு உங்கள் அப்பா அப்பான்னா உங்கள் மனைவிக்கு அவங்க அப்பா. நிறைய பேர் ஈகோ பண்ணிட்டு வர்ற வாய்ப்பெல்லாம் தட்டி கழிச்சிருவாங்க. அதில் நானும் ஒருவன். நிறைய பேர் அந்த ஜென்ரேஷன் ஒரு ஜென்ரேஷன்.
மாமனார் மாமியார் இங்கே பாருங்க, எதா இருந்தாலும் பேச்சு வளர்க்கலாம், பொண்டாட்டிக்கு ஒரு ரூபா தர்ற வேலை வச்சுக்கூடாது. அதெல்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. யார் அனுகிரகம் பண்ணால் என்ன, பிடிச்சி லைஃப்பில் மேலே வரணுங்கிற மாதிரி காம்படிஷன் உலகமாயிருச்சு. யார் ஹெல்ப் பண்ணால் என்ன, ஈகோலாம் பார்க்காதீங்க. பதினொன்று கூடையவன் உச்சம் பெறும் பொழுது ஒரு நண்பன் இருக்கான், டே வாடா அமெரிக்காவில் என் கம்பெனியில் ஒரு வேலை இருக்குடா, தயவு செஞ்சு ப்ளீஸ்டா போய் சேர்ந்துங்க பொழைச்சிக்கிங்க. புரியுதா? நான் சொல்லும்போது உங்களுக்கு வந்து ஃபன்னாக இருக்கும், பட் ஆனால் இதுதான் ப்ராக்டிக்கல். இந்த மாதம் உங்களுக்கு வெளிநாட்டு அழைப்பு வரப்போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு மாமனாரை சப்போர்ட் பண்ண போகிறார். ஆமாம் குருஜி, வயிற்றுச்சலை குட்டிக்காதீங்க, அந்த ஆளுக்கு நான் ஏதாவது அப்படிலாம் பேசக்கூடாது. இப்படி நீங்கள் பேசுறதுனால தான் அவர் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறார். அவரை நீங்கள் அப்பான்னு கூப்பிடுங்க, ஹெல்ப் பண்ணுவார். ஸோ அப்போ பத்தாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்காங்க, நாளை பார்க்குறாங்க. அடுத்த லெவல் போக போகிறீங்க. அடுத்த லெவல் இனிமேல் சாதாரண லெவல் கிடையாது, மாஸ் மாஸ் பெருசாக போகிறீங்க, சூப்பராக போகிறீங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஐபிசி எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசின அடுத்த ஐந்தாவது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். அடுத்த ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் என்னை கூகுள் மீட் வீடியோ காலில் பார்க்கலாம். நீங்களும் அதே மாதிரி பெரிய திரையில் கேளில் எட்டு மணிக்கு காலையில் நான் பார்க்குறேன். என்னுடைய தெருவில் நிறைய பேர் இதை கேட்டு பார்க்குறத என் கண்ணால் பார்த்துருக்கேன். அது மாதிரி டெய்லி எட்டு மணிக்கு நீங்கள் ஐபிசியை பாருங்கள். அதே மாதிரி ஐபிசி பக்தி டாட் காம் அந்த இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா என்னோடய தரவுகள் வரும், அதில் போய் புக் பண்ணிக்கோங்க. என்னை சந்திக்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
V V D, eighty years of legacy in consumer goods.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.